இன்றைக்கி யூடியூப்பே பார்த்தீங்கன்னா பற்றி எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரியாணி மேன் அப்படிங்கிற ஒரு யூடியூபர், பிரபல யூடியூபர், அவர் வந்து லைவ்ல தற்கொலை முயற்சி பண்ணியிருக்கிறாரு. இந்த தற்கொலை முயற்சிக்கு என்ன காரணமாக சொல்லப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, பிரபல YouTuber, food review YouTuber Irfan இருக்கார் பார்த்தீங்களா, அவருக்கும் இந்த பிரியாணி மேன்கிற நபருக்கும் இடையில யூடியூப்பில் ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி மாற்றி ப்ளேம் பண்ணிக்கிட்டாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இர்ஃபான் அவர்கள் ஓட்டிகிட்டு வந்த கார் வந்து காட்டாங்குளத்தூர் அருகே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பெண் மேலே இடித்ததுனால அந்த பெண் வந்து சம்பவ இடத்துல இறந்துடுறாங்க. இந்த கேஸ் வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அவர் ஓட்டிகிட்டு வந்த கார், அவர் வந்து கார் ஓட்டிகிட்டு வரல, அவருடைய மச்சான் தான் கார் ஓட்டிகிட்டு வந்தார் அப்படின்ட்டு வழக்கு வந்து பதிவாயிருக்குது. ஸோ இது என்ன நடந்ததுன்னு யாருக்கும் தெரியாது. இது காவல்துறையுடைய விசாரணையில் இருக்குது. ஸோ இதை வந்து இர்ஃபான் வந்து பொய் சொல்கிறாரு, கூகுள் மேப்பில் வந்து பொய்யான லொக்கேஷனை வந்து எடிட் பண்ணி காட்டியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரியாணி மேன்கிறவர் வந்து இர்ஃபான் மேலே வீடியோவில் தாக்குதல் நடத்துகிறார். ஸோ அதுக்கு பதிலுக்கு வந்து இர்ஃபான் அவர்களும் இந்த பிரியாணி மேனை எக்ஸ்போஸ் பண்ணுறேங்கிற பேரில் அவரும் ஒரு வீடியோ போட்டு ரெண்டு பேருக்கும் இடையில மோதல் நடக்குது. ஸோ இதில் வந்து கொஞ்சம் பிரியாணி மேன் வந்து என்ன பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா, இர்ஃபானுக்கு வந்து ஆதரவாக நிறைய பேர் வந்து கமெண்ட் போடுறாங்க. ஸோ அது மட்டும் இல்லை, இந்த பிரியாணி மேன் இவரோட பாஸ்ட் ஹிஸ்ட்ரி, இவரோட பழைய வீடியோக்கெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து மோசமான வகையில் தான் இவர் எல்லா எல்லா கண்டென்ட்டையுமே கிரியேட் பண்ணியிருக்கிறாரு. செம்மொழி பூங்கா, அந்த பூங்காவில் வச்சு ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அந்த பூங்கா வீடியோ பார்த்தீங்கன்னா, அந்த பூங்காவில் வந்து அந்த பூங்காவை லாட்ஜ் மாதிரி யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத அந்த வீடியோவில் இவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லை, அவர் வந்து அங்கே பிஹேவ் பண்ணுற விதமே வந்து ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு அப்யூசர் அப்படிங்கிற லெவலில் தான் இவர் இருக்கிறாரு. ஸோ இவருக்கு சமூக வலைதளங்களில் நிறைய எதிர்ப்புகள் கிளம்ப ஆரம்பிச்சது. அது மட்டும் இல்லை, டூ டேஸ் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் tailor akka அப்படிங்கிற ஒருத்தவங்க இருக்கிறாங்க. அவங்க வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு டெய்லரிங் கோர்ஸ் மாதிரி நடத்துகிறாங்க. அந்த கோர்ஸில் அந்த கோர்ஸ் வச்சு அவங்க வந்து இன்ஸ்டாகிராமில் கொஞ்சம் பிரபலமாக இருக்கிறாங்க. இன்ஸ்டாகிராமில் அந்த டெ ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு கற்றுக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் வந்து சொல்லித்தராங்க. அதை வந்து இன்ஸ்டாகிராமில் அவங்க ஃபேமஸ் ஆகுறாங்க அதை வச்சு. ஸோ அதை ஒரு ஸ்கேம் அப்படி அதை நான் அம்பலப்படுத்துகிறேன்னு சொல்லிட்டு tailor akka அவங்கள வந்து கொஞ்சம் அவங்க ஒரு ஸ்கேம் பண்ணுறாங்க, ஏமாத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி வீடியோஸ் போட்டிருந்துறாரு. ஸோ இதை வந்து என்ன பண்ணுறாருன்னா, ஏ டு டி அப்படிங்கிற ஒரு பிரபல யூடியூபர் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரிச்சி ஸ்ட்ரீட்டில் வந்து ரவுடிகள் வந்து அவரை மிரட்டினாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பரபரப்பான நியூஸ் வந்தது. ஸோ அதில் சம்மந்தப்பட்டவர் தான் அந்த A to D YouTuber. So அவர் வந்து tailor அக்காவுக்கு ஆதரவாக அந்த அவங்க பண்ணுறது ஸ்கேம் இல்லை, அது ஒரு பிஸ்னஸ் என்டர்பிரினர்ஸ் பண்ணுறது தான் அப்படிங்கிறத பிரியாணி மேனுக்கு அகெயின்ஸ்டாக வந்து அதை அம்பலப்படுத்துகிறாரு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவருக்கு கொஞ்சம் ப்ரெஷராக ஃபீல் பண்ணியிருக்கிறாருன்னு நினைக்கிறேன். அதனால் லைவில் தற்கொலை பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டுருந்தார். அந்த சமயத்தில் அவங்க அம்மா வந்து கதவை தர கதவை திறந்து வச்சுட்டு எதுனாலும் பண்ணு அப்படின்னு சொன்னதுனால இவர் வந்து தற்கொலை முயற்சியிலேருந்து பின்வாங்கினதாகவும் சொல்லப்படுது. ஸோ இதுதான் இந்த இந்த இரண்டு நாள் இந்த இர ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா இந்த யூடியூப்பில் ஓடுற ரொம்ப முக்கியமான டாப்பிக்காக இருக்குது. ஸோ இதில் என்ன பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்த்தாங்கன்னா எந்த பிரச்சனையுமே கிடையாது. நான் அவங்க ஸ்கேமை அம்பலப்படுத்துகிறேன், இவங்க ஸ்கேமை அம்பலப்படுத்துகிறேன்ட்டு வர்றதுனால தான் இது நிறைய பிரச்சனை வருது. தப்பு பண்ணியிருந்தாங்க அப்படின்னா உண்மையிலே அவங்க தப்பு பண்ணுறாங்கன்னு சுட்டி காட்டுறதுல தப்பே கிடையாது. பட்டு ஒருத்தவங்க வந்து நல்லா பிரபலம் ஆகுறாங்க அப்படின்ட்டு பொறாமையில் நாம் வந்து அவங்கள டீஃபேம் பண்ணணும்னு நினச்சோம்னா ஸோ நமக்கு இந்த மாதிரி தான் வந்து அமையும். நன்றி.